சனி பகவான் சிலருக்கு ராஜயோக பலன்களை தருவார். குறிப்பாக சனி ஒருவரின் ஜாதகத்தில் கேந்திர அல்லது திரிகோண வீடுகளில் வலுவாக அமைந்திருந்தால் அது ராஜயோகமாக கருதப்படுகிறது. மேலும் சனி ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் அது பூர்வீக சொத்து மற்றும் செல்வத்தில் செழிப்பை குறிக்கும். சனி தரும் ராஜயோக பலன்கள். ஒன்று, பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு. சனி பகவான் யோக காரகராக இருந்தால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. இரண்டு, தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம். சனி பெயர்ச்சியால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை காண அனைத்து சூழ்நிலைகளும் சாதகமாக இருக்கும். மூன்று, மன உறுதி மற்றும் ஆற்றல். மேஷம் ராசியினருக்கு சனி பெயர்ச்சியால் சஷ ராஜயோகம் உருவாகும். இதனால் மன உறுதி, ஆற்றல், வீரம் போன்றவை அதிகரிக்கும். நான்கு, பூர்வ புண்ணிய பலன்கள். சனி ஒன்பதாம் வீட்டில் வலுவாக இருந்தால் பூர்வீக சொத்து மற்றும் செல்வத்தில் செழிப்பை காணலாம். மற்றும் ஐந்து, நல்ல வேலை வாய்ப்புகள். சனியின் வக்கிர நிவர்த்தியால் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சனி பகவானின் பார்வை மற்றும் கிரக நிலைகளை பொறுத்து இந்த ராஜயோக பலன்கள் மாறுபடும்.